பற்கள் ஆடுது அப்படின்னா அதை நிக்க வைக்கிறதுக்காக கம்பி போட்டு முறுக்கி கட்டக்கூடாதுங்க. அந்த மாதிரி நம்ம கம்பி போட்டு முறுக்கி கட்டும் பொழுது பிரச்சனைகள் இன்னும் தான் அதிகமாகுது. இவங்களும் அவங்களோட பற்கள் ஆடுது, எப்படியாவது அதை நிக்க வச்சிடணும் அப்படின்னு கம்பி போட்டு முறுக்கி பற்களை வந்து கட்டியிருக்காங்க. ஆனா அந்த சிகிச்சை பண்ணதுக்கு அப்புறமா அவங்களோட ஈறுகளையும் பற்களையும் தாங்க முடியாத அளவுக்கு இவங்களுக்கு வலி தான் வந்தது. டாக்டர், இந்த வலியில இருந்து எனக்கு ஒரு நிரந்தர விடுதலை வேணும் அப்படின்னு இவங்க நம்ம மருத்துவமனைக்கு வந்திருந்தாங்க. நம்ம இவங்களுக்கு முதல்ல 3D CBCT x ray எடுத்து பார்த்திருந்தோம். அந்த எக்ஸ்ரே பார்க்கும்பொழுது இவங்க வாயில இருந்த அனைத்து பற்களையுமே 90% மேல எலும்புகள் கரைஞ்சிருந்தது. நம்ம இவங்களுக்கு இவங்க வாயில இருந்த அனைத்து பற்களையுமே பாதிக்கப்பட்டிருந்த பற்களை எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பொருத்திருந்தோம். முதல் நாள் இம்ப்ளான்ட் பொருத்துறோம். ரெண்டாவது நாள் முகம் மற்றும் தாடை அளவு எடுத்திருந்தோம். மூன்றாவது நாள் 3D trial பார்த்திருந்தோம். நான்காவது நாள் நம்ம இவங்களுக்கு ஃபிக்ஸடா பற்கள் வந்து பொருத்திருந்தோம். இப்போ இவங்களுக்கு ஈறுகளையும் பற்களையும் எந்த ஒரு வலியும் கிடையாது. இவங்க புன்னகையும் ரொம்பவே அழகா மாறிடுச்சு.